இவர் கூட போயிட்டு Vijay சேர்றதுக்கு Vijayக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்குது?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Vijay வந்துங்க தெளிவாக இருக்கிறாரு. எங்க டிடிவி தினகரன்லாம் வந்துங்க இருபது ரூபாய் டோக்கன் கொடுத்து ஜனங்களை ஏமாத்தின ஒரு அரசியல்வாதி, ஊழல் மிகுந்த அரசியல்வாதி. அவர் மேலே மோசடி குற்றங்கள்லாம் இருக்கு. இவர் கூட போயிட்டு Vijay சேர்றதுக்கு Vijayக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்குது?
ஓகே சார், இவரோட சேர வேண்டாம். அதிமுகவுடன் தளபதி Vijay அவர்கள் கூட்டணி இருக்குமா இருக்காதா சார்?
ஒன்று பாஜக எதிர்ப்பு, அதில் வந்து சமரசமே பண்ண மாட்டார். ஏன்னா அவர் ஒன்றும் சந்தர்ப்பவாத அரசியல்வாதி இல்லை.
இல்லை, இந்த கரூர் சம்பவத்துக்காக ஒருவேளை சமரசத்துல போக வாய்ப்பு இருக்குல்ல சார்?
எதுக்குங்க அவர் மடியில் ஒன்றும் இல்லை. செந்தில் பாலாஜி தான் பயப்படணும் சிபிஐ என்கொயரி பார்த்து. அதிமுகவும் தவெகவும் சேர்ந்தா அது ஒரு டெட்லி காம்பினேஷன். வாழ்வா சாவா நிலையில இருக்கிறது வந்து இபிஎஸ் தான். புத்திசாலியா இருந்தா அவர் என்ன பண்ணோம்னா,
அப்ப முதலமைச்சர் Vijay தான்.
ஆனா அதை இன்னமும் ஆமாமா, ஏன் அவருக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. உங்களுக்கு தாங்க வாழ்வா சாவா, அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. Nobody will accept in T V K E P S as chief minister. நான் எழுதி தரேன். Vijay வந்து அதிக எண்ணிக்கையில் வெற்றி பெற்ற கட்சியாக இருப்பார். தனிப்பெரும்பான்மை கிடைச்சிரும்லாம் நான் இப்போ சொல்ல, இன்னும் ஆறு ஏழு மாதம் இருக்கு.
ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க சமூக சிந்தனையாளர்கள்.
நான் சொல்கிறேன், இப்போ சமூக செயல்பாட்டாளர்கள்லாம் இரநூறுபா முந்நூறுரூபா வாங்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திரு டிடிவி தினகரன் அவர்கள் லாஸ்ட் வீக்கில் ஒரு வார்த்தை விட்டுருக்காங்க, Vijay அவர்கள் தலைமையில் ஒரு பெரிய மெகா கூட்டணி அமையும் பாருங்க அப்படின்ற. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அவரு தானேங்க சொல்கிறாரு, தலைமையில் அமையும்னு சொல்கிற தலைவர் சொன்னாரா? Vijay ஏதாவது சொன்னாரா? அதாவதுங்க, அவருக்கு வந்து எப்படியாவது தன்னை அனாதை ஆக்கிடுச்சு பாஜக. அவர் பாஜகவுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தார். ஏன்னா அவர் மேலே ஏராளமான வழக்குகள் இருக்குது, கிரிமினல் வழக்குகள், மோசடி வழக்குகள்லாம். அதுலேருந்து தப்பிச்சுக்கணும்னு சொன்னால் அண்ணாமலை மூலமாக பாஜகவுடைய தயவில் அவர் கொஞ்சம் பிழைச்சிக்கலாம்னு நினச்சாரு.
இதெல்லாம் தான் சார் இப்போ சந்தேகமே ஏற்படுது சார். அங்கே பவன் கல்யாண் பாஜக ஆதரவாளர் டிடிவி தினகரன் சொல்கிறீங்க, அண்ணாமலை அவர்கள், எல்லாருமே Vijayக்கு ஃபேவர் பண்ணிகிட்டே இருக்காங்களே,
ஏங்க Vijay Vijay ஏதாவது சொன்னாரா? Vijay கட்சியில் இருக்கிறவங்க யாராவது சொன்னாரா?
ஏன் Vijayக்கு ஃபேவர் பண்ணணும்? உள்ள இழுக்க பார்க்குறீங்களா?
இல்லை, கிடையாது. அவர் ஒன்றும் பொம்மை கிடையாது இழுக்கிறதுக்கு. Vijay வந்துங்க தெளிவாக இருக்கிறாரு. அவர் வந்து எப்படி கூட்டணி அமைப்பது, யாரை வச்சு கூட்டணி. ஏங்க டிடிவி தினகரன்லாம் வந்துங்க இருபது ரூபா டோக்கன் கொடுத்துட்டு ராயபுரத்தில் வந்து ஆர்கே நகரில் ஜனங்களை ஏமாத்தின ஒரு அரசியல்வாதி, ஊழல் மிகுந்த அரசியல்வாதி. அவர் மேலே மோசடி குற்றங்கள்லாம் இருக்குது. இவர் கூட போயிட்டு Vijay சேர்றதுக்கு Vijayக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்குது?
ஓகே சார், இவரோட சேர வேண்டாம். அதிமுகவுடன் த- தளபதி Vijay அவர்கள் கூட்டணி இருக்குமா இருக்காதா சார்?
இல்லை, கண்டிப்பாக வந்து அதிமுக த இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது.
இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு.
அதிமுக தவெகவுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு காமன் கோல் தான், திமுகவை ஆட்சியிலேருந்து அகற்றணும்னு.
ம்.
அதனால் அவங்க சேர்ந்தாங்கன்னா அது ஒன்றும் பெரிய வியப்பதற்கில்லை.
அங்க பிஜேபி இருக்குது.
ஆனால் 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 there are so many slips between the lips and the கப்ஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
ம்.
இந்த கூட்டணி வருவது என்பது விருப்பமாக இருக்கலாம், அதிமுகவுக்கு விருப்பம் இருக்கலாம், தாவேக்கால சில பேருக்கு விருப்பமாக இருக்கலாம். ஆனால் இது வராமல் இருப்பதற்கு பல காரணங்கள் இருக்குது, பல நியாயங்கள் இருக்குது. ஒன்று, பாஜக எதிர்ப்பு, அதில் வந்து சமரசமே பண்ண மாட்டார். ஏன்னா அவர் ஒன்றும் சந்தர்ப்பவாத அரசியல்வாதி இல்லை.
இல்லை, இந்த கரூர் சம்பவத்துக்காக ஒருவேளை சமரசத்துல போக வாய்ப்பு இருக்குல்ல சார்?
எதுக்குங்க அவர் மடியில் ஒன்றும் இல்லை. செந்தில் பாலாஜி தான் பயப்படணும் சிபிஐ என்கொயரி பார்த்து, திமுகவினர் தான் பயப்படணும்.
ம். டிவிக்கேவே அப்படி குற்றம் சொல்ல சார், செந்தில் பாலாஜி அவங்க தான் பிரச்சனை பண்ணிருக்காங்கண்ணே. இந்த சம்பவத்திற்கு நாங்கள் காரணம் இல்லையா, அதற்காக சிபிஐ விசாரணை கொடுங்கன்னு தான் டிவிகே தரப்புல இருந்து கேட்டிருக்காங்க.
ஆமாம்மா,
இந்த விபத்தில் சந்தேகம் உள்ளது அப்படிங்கிற மாதிரி அவங்க கேள்வியே வைக்கல. அதனால அவங்க செந்தில் பாலாஜி பார்த்து பயப்படணும், இதை பார்த்து பயப்படணுங்கிற அவசியம் இல்லை.
கேட்கலங்க. இல்லை இல்லை ஆ நீங்கள் வந்து Vijay பயப்படுறாரு, Vijay குடுமி மாட்டிக்கிச்சின்னு சொல்லும்போது அவங்களும் சொல்லலாம் இல்லை, அதை தான் நான் சொன்னேன்.
ம். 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 ம்.
அதாவது வந்துங்க, அதிமுகவும் தவெகவும் சேர்ந்தா அது ஒரு டெட்லி காம்பினேஷன், ஸ்வீப் பண்ணிடுவாங்க.
ம்.
ஆனால் அது நடக்காது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா ஒன்று, பாஜக விட்டுட்டு இபிஎஸ் வரணும். பாஜக விட்டு இபிஎஸ் வரணும்னா கூட பாஜக விடாது.
கூடாது.
அமித்ஷா கரடி மாதிரி பிடிச்சி இடுப்பி விட்டுருக்காரு.
ஆனா இப்படி ஒரு மெகா கூட்டணிங்கிறப்ப ஒட்ட ம்.
அந்த மெகா கூட்டணிலாம் கிடையாது. ரைட். அடுத்தது வந்து who is the chief minister candidate if T V K and A D M K alliance, பாஜக விட்டு வராரு.
எஸ், அஃப்கோர்ஸ் ஏடிஎம்கே எடப்பாடி தான்.
இல்லை யாரு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல சேவல் சின்னத்திலிருந்து எம்எல்ஏ.
எடப்பாடி.
இவர் தொண்ணூத்தி நாலுல தான் ஃபர்ஸ்ட் படமே நடிக்கிறாரு.
அது ரைட்டுங்க.
இவர் ஆரம்ப காலத்துல சின்ன பையனா இருக்கும்போதே ஒரு மூத்த அரசியல்வாதி, கிட்டத்தட்ட எத்தனையோ மினிஸ்டர், முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர்.
இல்லை இல்லை, இதெல்லாம் நம் இந்த மூத்த அரசியல்வாதி
யாருக்கு சார் அது? இது அவங்களுக்கு தானே சார் பவரா இருக்கு.
அவருக்கு நியாயம் இருக்குங்க. ஆனால் Vijay அதுக்கு ஒத்துக்க மாட்டார், Vijay கட்சிக்காரங்க அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க.
வரணும், நடிக்கணும், சம்பாதிக்கணும், எலெக்ஷன்ல நிக்கணும், முதலமைச்சர் ஆயிரணும்.
ஏன்னா சொல்றதை கேளுங்க, அப்படி கிடையாதுங்க. மக்கள் ஆதரவு தாங்க.
அப்படித்தானே சார் இருக்கு நீங்க சொல்றது?
மக்கள்
எண்பத்தொன்பதுல இருந்து ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு தகுதி இல்லைன்றீங்க. Vijay அவர்களுக்கு தகுதி.
ரெண்டு பேருக்கும் தகுதி இல்லைன்றான், அவருக்கு இல்லை.
ம்.
அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் இந்த தமிழ்நாட்டை ஆண்ட ரெண்டு திராவிட கட்சிகளும் சில நல்லது பண்ணியிருக்கு, ஏராளமான கெடுதல் பண்ணியிருக்கு.
ம்.
ரெண்டு பேரும் முப்பது வருஷம் இருபத்தி ஏழு வருஷம் மாறி மாறி ஆண்டுட்டாங்க. போதும் போதுமாடா சாமி, ஒரு மாற்றம் வரணும். அந்த மாற்றத்துக்கு ஒரு சின்னமாகத்தான் இன்னைக்கு Vijayயை எல்லாரும் பார்க்குறாங்க, நான் உள்பட. இந்த ரெண்டு கட்சிகளுக்கு ஒரு மாற்றாக வரணும் போது இப இபிஎஸ்ஸை எப்படி கொண்டு வந்து முதலமைச்சராக்க முடியும்? ரெண்டாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒன்றும் விஜய்க்கு வந்து அர்ஜென்ட்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அவருக்கு வெறும் ஐம்பத்தோரு வயசு தான் ஆயிருக்கு. அவருக்கு ஏஜிஸ் ஆன் his side, our வெயிட் பண்ணலாம், பார்த்துக்கலாம்.
இருபத்தாறு வேண்டாம், முப்பத்தொன்னில் பார்த்துக்கலான்றீங்க.
அவருக்கு ஒன்றும் இப்போ உடனே வந்து ஏங்க இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ஒரு படத்துக்கு வாங்குறவர் இன்னும் பத்து வருஷம் நடிப்பு பண்ணலாம். இந்த பல ஆயிரம் கோடியை தூக்கி போட்டு வந்திருக்கார் பொது சேவைக்கு, அரசியலுக்கு. அவர் அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இபிஎஸ் நிலைமையை பாருங்க, பத்து தேர்தல் தோத்த பழனிசாமின்னு சொல்லிட்டு இருக்காங்க எதிர்கட்சியெல்லாம். இப்போ பதினோராவது தேர்தல்லையும் தோத்தாருன்னா இன்னைக்காவது அவர் எதிர்கட்சி தலைவர், ஒரு கட்சி பலமான கட்சியினுடைய பொதுச் செயலாளர். திரும்பவும் ஒருவேளை திமுக வந்ததுன்னா ரெண்டுமே அவருக்கு கிடைக்காது. அந்த கட்சியும் கலகலத்து போயிடும், அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியும் அவர்கிட்ட இருக்காது. ஓபிஎஸ்ஓ செங்கோட்டையனோ எவரோ ஒருத்தர் வந்து பிடிச்சிருவாங்க. டிடிவி தான் தனி கட்சி வச்சிருக்காரு. ஆச்சா, அப்போ எதிர்கட்சி தலைவரெல்லாம் அவர் இருக்கவே முடியாது.
கட்சியை கழிச்சிருவாரா இருக்கும், முடியாது.
அதனால் இன்னைக்கு வந்து வாழ்வா சாவா நிலையில் இருக்கிறது வந்து இபிஎஸ் தான்.
ம்
புத்திசாலியாக இருந்தால் அவர் என்ன பண்ணோன்னா, at a time there will not be more important things. ஏதாவது ஒன்று தான் முக்கியமான ஒரு கடமையாக இருக்க முடியும், ஒரு லட்சியமாக இருக்க முடியும். அப்போ ஒரு டார்கெட் என்ன அவர் வைக்கணும்னா, இபிஎஸ்ஸாக நான் இருந்தால் திமுகவை ஆட்சியிலேருந்து அகற்றணும். அதுக்கு என்ன காம்ப்ரமைஸ், என்ன வேலை வேணாலும் கொடுக்கலாம். அப்போ முதலமைச்சராக நீங்கள் சொன்னதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஏற்கனவே சீனியாரிட்டி முதலமைச்சராக இருந்தவரே இருக்கார்.
எல்லாத்துலேயுமே மேலே அரசியல்.
ஆனால் அதனால் அவர் வந்து முதலமைச்சர் தவிர வேறு அமைச்சராகவோ வேறு துணை அமைச்சராகவோ இருக்கிறதுக்கு மனசு ஒத்துக்காது. மனிதர் தானே அவர். அதனால் அமைச்சரவையிலே சேராதீங்க. சோனியா காந்தி மாதிரி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருங்க. உங்கள் கட்சியிலேருந்து ஒரு பத்து பேர் மந்திரியாக இருப்பான், நீங்கள் ஆளுங்கட்சியாக இருப்பீங்க. ஏன்னா விஜய் உங்களா மாதிரி நான் தனி கட்சி ஆட்சி தான் கொடுப்பேன்லாம் சொல்ல, என் கூட கூட்டணி வரவங்க கூட்டணிக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லிட்டாரு.
அப்போ முதலமைச்சர் விஜய் தான்.
ஆனால் அதை இன்னும் ஆமாமா, ஏன் அவருக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, உங்களுக்கு தாங்க வாழ்வா சாவா, அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ விஜயகாந்தோட ஜெயலலிதா சேர்ந்த ஒன்றும் திமுக எதிர்கட்சி அந்தஸ்தை கூட இழந்தது, மூணாவது இடத்துக்கு போச்சு. அதே நிலைமை தான் விஜயும் அதிமுகவும் சேர்ந்தா திமுக காணாமல் போயிடும் அந்த சுனாமியில். ஆனால் இது நடக்கணும்னா நிறைய இக்கண்ணாலாம் இருக்குது. அப்போது இபிஎஸ்க்கு திமுகவை ஒழிச்சு அதிமுகவை காப்பாற்றணும், நிலை நிறுத்தணும்னா நிச்சயமாக அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு திமுக ஆட்சியில் இருக்கக்கூடாது.
எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் கட்டமைத்த கட்சி, வரிசையாக இப்படி இருந்த கட்சிக்கு டிவிகே ஹெல்ப் பண்ணணுன்ற
இப்போ தேய்மானம் சேதாரம் ஆயிடுச்சு சார். அவங்கெல்லாம் ஆதரிச்சாங்க, அவங்க ஆளுமை, அவங்கெல்லாம் இருக்கும்போது மோடியா லேடியானாங்க. இப்போ எடப்பாடி அஞ்சு கார் மாறி இல்லை அமித்ஷா போய் பார்த்துட்டு வர்றாரு. அமித்ஷா அறிவிச்சிட்டார் முதலமைச்சர் வேட்பாளராக என்னன்றாரு. Who is Amit Shah? அதிமுகவில் வேட்பாளராக அதிமுக தான் அறிவிக்கணும்.
அவங்க தலைமையிலான கூட்டணி. ஆமாம்,
அதாங்க. அதனால எம்ஜிஆர் காலம் இல்லை இது, ஜெயலலிதா காலம் இல்லை, இது எடப்பாடி காலம். எடப்பாடிக்கு வந்து எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும்னு அவர் ஆசை இருக்கலாம், ஜெயலலிதா மாதிரி இருக்கணும் ஆசை இருக்கலாம். ஆனால் எம்ஜிஆர் ஜெயலலிதா இல்லை.
ஆக முடியாது.
அதனால் இன்னைக்கு வந்து விஜயின் துணையோடு அவர் திமுகவை வீழ்த்தி விட்டு கட்சியை காபந்து பண்ணுவது, தமிழ்நாட்டை மீட்போம் காப்போன்றாங்களே, அதை உண்மையாகவே செயல்படுத்திட்டு இவர் வந்து ஒரு ஆளும் கட்சியின் ஒருடைய தலைவராக இருந்தால் நல்லது. இல்லைன்னா முதலுக்கே மோசம், கட்சியும் இருக்காது, எதிர்கட்சி தலைவரும் கிடைக்காது, நிச்சயமாக சர்வநாசம். அதனால் இபிஎஸ் போன்ற ஒரு மூத்த அரசியல்வாதி, அனுபவம் மிக்கவர், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து முடிவு பண்ணோம். நான் அடைந்தால் மகாதேவி, இல்லையேல் மரண தேவின்னா மரண தேவி தான். Nobody will accept in T V K E P S as chief minister. நான் எழுதி தரேன்,
இது எதுவுமே நடக்கலைன்னா ஈஸியாக டிஎம்கே வின் ஆகிறது உறுதி.
வராது வராது. அதுவும் நான் சொல்கிறேன், இது வந்தால் டெட்லி காம்பினேஷன் ஸ்வீப் ஆகிடும். இல்லைனாலும் விஜய் வந்து நிச்சயமாக முதல் கட்சியாக இருப்பார். விஜய் வந்து அதிக எண்ணிக்கையில் வெற்றி பெற்ற கட்சியாக இருப்பார். தனிப்பெரும்பான்மை கிடைச்சிரும்லாம் நான் இப்போ சொல்ல, இன்னும் ஆறு ஏழு மாதம் இருக்கு.
ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க சார் சமூக ஆர்வலர்கள், சமூக சிந்தனையாளர்கள்.
ஸோ யார் சொல்றது? நான் சொல்கிறேன். இப்போ சமூக செயல்பாட்டாளர்கள்லாம் இரநூறுபா முந்நூறுரூபா வாங்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா,
எப்படி சார் இன்னும் கட்டமைப்புள்ள பூத் கமிட்டியே இப்போ தான் உருவாக்கியிருக்காங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று சொல்கிறீங்கன்னா வாஸ்தவமான பேச்சு.
நான் நான் ஒன்று சொன்னால் நான் ஒன்று சொன்னால் நீங்கள் நினச்சி
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெண்டு வருஷம் தான் ஆகுது கட்சி தொடங்கி, இன்னும் பூத் கமிட்டி டைட் பண்ணல, எதுவுமே டைட் பண்ணல. எப்படி சார் இதில் யார் ஃபேன்ஸு, யார் ஓட்டு போடுவா, யார் என்னங்கிறது இங்கே தெரில.
சரி, நீங்கள் கேள்வியை உங்கள் இல்லை உங்கள் கேள்வியை முடிங்க.
இது எழுபத்தஞ்சு வருஷ கட்சி கூட மோதிக்கிட்டு இருக்கோம், ஐம்பது வருஷ கட்சியோட மோதிக்கிட்டு இருக்கோங்கிறத மறந்து
ரைட்டுங்க, உங்கள் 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 கேள்வியை முடிங்க, நான் பதில் சொல்லி இதோட முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாம்.
அதாவது காங்கிரஸ் கட்சி டெல்லியில் பதினஞ்சு வருஷமாக தொடர்ந்து ஆட்சி பண்ணுச்சு. மிகச்சிறந்த ஒரு அம்மையார் தான் முதலமைச்சர் ஷீலா தீக்ஷித்னு. அவங்கள வந்து நேரடியாக அதே தொகுதியில், இப்போ கொளத்தூரில் ஸ்டாலின் எதிர்த்து விஜய் நிற்கிற மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் என்ற ஒரு வருஷம் கூட ஆகாத ஆம் ஆத்மி கட்சி தொடங்கி அவர் அந்த தொகுதியிலே நின்று நியூ டெல்லி தொகுதியில் அந்த அம்மாவை தோற்கடித்தது மட்டுமல்ல, பதினஞ்சு வருஷம் சீஃப் மினிஸ்டர் காலி பண்ணிட்டார்.
ஒரு அது ஒரு யூனியன் டெரிட்டரி சார், சின்ன குறைந்த தொகுதிகள் உண்டாக்குன ஒன்று ஒரு இது.
புரியுதுங்களா? ரைட்டுங்க, ரைட் ரைட் ஓகே. அடுத்தது பெருசு சொல்கிறேன், சிறுசை சொன்னால் அதுக்கு யூனியன் டெரிட்டரி.
ஆ ம் ம்
ஆந்திர பிரதேஷ் இன்னைக்கு பிரிஞ்சு இருக்கு தெலங்கானா ஆந்திரான்னு, அன்னைக்கு ஒன்றிணைந்த ஆந்திரா.
ஆ ஆ
என் டி ராமாராவ் கட்சி ஆரம்பிச்சு தெலுங்கு தேசம் பத்தே மாசத்துல தேர்தலை வெற்றி பெற்று முதல்வர் ஆனாரு.
ம் எந்த வருடம் சார்?
எந்த வருடம்னா நீங்க போய் இதெல்லாம் ஹிஸ்டரி எல்லாம் பாருங்க.
எம்ஜிஆர் அப்படி பார்த்தா நம்ம எல்லாரையுமே சொல்லலாம், தமிழ்நாட்டிலையும் தான் சொல்லலாம்.
இல்லை, எம்ஜிஆர் எம்ஜிஆர் அஞ்சு வருஷம் கழிச்சு தான்.
ஆமா.
எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்சாரு, எழுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிச்சாரு.
ம் அடுத்த தேர்தல்.
பத்தே மாசம் பத்தே மாசத்துல தேர்தல் வந்தது.
ம்
கட்டுமானம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எழுபத்தஞ்சு காங்கிரஸ் எத்தனை ஒரு நூறு வருஷ கட்சி தூக்கி விசிறிட்டாரு.
ஓகே சார், நீங்க அப்படி சொன்னீங்கன்னா அப்போ இதே பாப்புலாரிட்டியில் வந்த சிரஞ்சீவி ஆளே இல்லாமல் போயிட்டாரு சார்.
அதனால மக்கள், நான் எதுக்கு சொல்றேன், நான் கொஞ்சம் இருங்க, இல்லை இல்லை கொஞ்சம் இருங்க, நான் என்ன சொல்றேன், ஏன் அப்படியா இல்லை இல்லை அப்படியாப்பட்ட ஆளை பார்த்து ஏன்பா ராத்திரியும் பகலும் அலறிட்டு இருக்கீங்க?
அந்த மாதிரி கூட ஆக வாய்ப்பு இருக்குல்ல. நீங்க அந்த மாதிரி சொன்னீங்கன்னா இந்த மாதிரியும் இருக்குல்ல சார் சிரஞ்சீவி. ம்
அவர் தான் வந்து சிரஞ்சீவி மாதிரி போக போகிறாரு, அவர் தான் ஒரு தொகுதியில் கூட ஜெயிப்பாரான்னு உங்களுக்கு ரொம்ப கன்வின்சிங்காக இருக்கீங்க. ஏன் இரவு பகலாக அவரை வச்சு தூக்கத்தை இழந்துட்டு இருக்கீங்க? அதனால் வந்துங்க ரியாலிட்டி வந்து ஆட்சியாளர்களுக்கு தெரியும், முதல்வருக்கு தெரியும். அதனால தான் அவங்க பதட்டத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இபிஎஸ் பாஜகவுக்கு போகிறதுக்கு முன்னால் தனியாக இருந்தார் இல்லையா, இப்படியே தான் இருப்பார், இவர் தனித்து விடப்படுவார், நம்ம அடித்து சோலா பண்ணிடலான்னு நினச்சாங்க. ஆனால் அவங்களுக்கு வரலாறு என்பது எதிராக தான் இருக்குது. எழுபத்தொன்னுக்கு அப்புறம் திமுக, கலைஞர் தலைமையிலே சொல்கிறேன், கலர் டிவி கொடுத்த போதும் சரி, அவர் வந்து ஜெயிச்சதே இல்லை, ரிப்பீட் பர்ஃபார்மன்ஸே கிடையாது. அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா தோற்றுருவாங்க, துரத்திடுவாங்க ஜனங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, ஏன்னா அந்த அஞ்சு வருஷத்தில் நிறைய பண்ணிடுவீங்க நீங்கள். இது வந்து கடந்த ஐம்பது அறுபது வருஷ வரலாறு, சட்டமன்ற வரலாறு தமிழ்நாட்டில். அதனால் இருபத்தொன்னில் ஜெயிச்சாங்க, முடிஞ்சது. இருபத்தாறில் கதை முடியும். ஆனால் அதிமுக எம்ஜிஆர் மூணு வாட்டி தொடர்ச்சியாக, ஜெயலலிதா ரெண்டு வாட்டி. அதனால் திமுகவுக்கு அஞ்சு வருஷத்துக்கு மேலே தமிழ்நாட்டில் மக்கள் ஆளை இடம் கொடுக்க மாட்டாங்க. இதுவும் அவங்களுக்கு எதிராக இருக்குது. அதனால் வந்துங்க இருபத்தாறில் அரசியல் மாற்றம் நிகழும், அது விஜய் தலைமையில் நிகழும் என்பதில் எந்த சந்தேகமும் வேணாம். சுனாமி வரும்போது எல்லாம் அடிச்சின்னு போவாங்க. காமராஜர் ஒம்பது வருஷம் சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், எவ்வளோ பெரிய தலைவர். இன்னைக்கு வரைக்கும் பெஸ்ட் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடுன்னா காமராஜர் தான். அவர் யார் தோக்கடிச்சு தெரியுங்களா? ஒன்றும் இல்லாத ஒரு சிறுவன் சீனிவாசன் விருதுநகரில். அப்புறம்தான் அவன் ஃபேமஸ் ஆனான் இவரை தோக்கடிச்சதால். அதனால் வந்துங்க அரசியல் மாற்றத்துக்காக ஏங்கி கிடக்கிற தமிழக மக்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் கழுதையை நிறுத்தினாலும் குதிரையை நிறுத்தினாலும் விஜய் விஜய் சின்னத்துக்கு ஓட்டு போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் வந்துங்க அரசியல் மாற்றம் நிச்சயம் நிகழும் என்பதுதான் என்னுடைய திண்ணம் திண்ணமான ஒரு கருத்து.
தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay தலைமையில் ஆட்சி அமையும்.
அதுதானே. வேற இவ்வளோ பேசி விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பான்ற மாதிரி கேட்குறீங்க. Vijay தான் மாற்றத்தின் சின்னம், சிம்பிள் ஆஃப் the change. மாற்றத்தை தவிர மாறாதது எதுவும் இல்லை. அதான் நடக்க போகுது.
நன்றி சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.